ஆறு சந்திரனில் இறங்கி விட்டான், செவ்வாய் கிரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான், எல்லாம் கணினிமயமாகிவிட்டது, பாக்கெட்டிலே உலகம் வந்துவிட்டது என்று சொன்னாலும் இன்று விண்வெளியிலே ராக்கெட்டை செலுத்திவிட்டு அங்கிருக்கிற இஸ்ரோ தலைவர் எங்கு வருகிறார்கள் என்றால் நேராக திருப்பதி வருகிறார்கள். திருப்பதி வந்து அங்கு வணங்குகிறார்கள். ஏன் இங்கு வணங்குகிறார்கள்? அதாவது என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தால் நம்மை மீறிய சக்தி என்பது இறைவன் தான். அந்த இறைவன் இருக்கிறார் என்ற காரணத்தினால் தான் அங்கே வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்க எல்லோரும் அறிவீர்கள், அதாவது திருப்பதியை பொறுத்தவரை இன்று உலகத்திலே அதிகமான, அதாவது இரண்டாவது அதிகமான மக்கள் பக்தர்கள் வரக்கூடியதுதான் திருப்பதி. அதற்கு முன்பு எடுத்துக்கிட்டா வாடிகன், வாடிகன் ரோம் இருக்கு கிறிஸ்தவர்களுடைய அது புண்ணிய ஸ்தலம் என்பதை எல்லாரும் நாம் அறிவோம். அதற்கு அடுத்தபடியாக அதிகமாக வருகிறது இங்கேதான். இந்த வருவது மட்டுமல்ல, அதற்கு கதை சொல்வார் எவ்வாறு என்றால், சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்து கொள்வதற்காக குபேரனும் கடன் வாங்கினாராம். அந்த கடனை வாங்கி இன்னும் அடைத்துக் கொண்டிருக்கிறாராம். அதற்காக மக்கள் கொட்ட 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 அந்த பணத்தை எல்லாம் இவங்க அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். அதுபோன்று மக்கள் இன்னும் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னும் அவர் கடனை அடைக்கவில்லை என்பது ஒரு ஐதீகம். இது இன்னும் மட்டுமல்ல, இந்த திருவண்ணாமலை எடுத்துக்கொள்ளுங்கள். முன்பு திருவண்ணாமலை அநேகமாக கிரிவலம் சுற்ற போவார்கள். கிரிவலம் சுற்ற போற அநேகமாக யாரா இருப்பார்? தமிழர்கள் தான் இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அங்கே சென்றால் அங்கே அநேகம் ஆந்திரக்காரர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இதுபோன்று கர்நாடகாவில் வருகிறார்கள். இது போல பழனி செல்லுங்கள். பழனி சென்றால் அந்த தமிழர் மட்டுமே, அதாவது தமிழ் கடவுள் என்றுதான் முருகனை சொல்லுவார்கள். ஆனால் இந்த அவ்வாறு அல்ல, அநேகமாக மலையாளிகள் வருகிறார்கள். இன்று ஏன் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், சபரிமலையை எடுத்துக்கொள்ளுங்கள். சபரிமலையை பொறுத்த ஒரு காலகட்டத்திலே மலையாளிகள் மட்டுமே செல்லக்கூடிய, அதாவது நாற்பது நாள் விரதம் இருந்து, கடும் விரதம் இருந்து, ஏன்னா தரையில் தான் படுப்பார்கள் அவர்கள். தரையில் படுப்ப காலிலே செருப்பணிய மாட்டார்கள். எப்படிதான் கடுமையான விரதம் இருந்து செல்வார்கள் மலையாளி. ஆனா இன்று அவ்வாறு அல்ல. இது மாதிரி தமிழகத்தில் செல்ல, ஆந்திரா செல்கிறார், கேரளா செல்ல, எல்லா மாநிலங்களும் செல்லக்கூடிய அளவு இன்றைய வருது. அது மட்டுமல்ல, இது தனியாக ஒரு விமான நிலையமே அவங்க அமைக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஏன் இதெல்லாம் சொல்லுகிறோம்? மக்கள் ஒரு விதத்திலே விஞ்ஞானங்கள் வளர்ந்தாலும் இந்த கணினிமை ஆனாலும் கடவுளோட பக்தியான இது கூடிக்கொண்டே செல்கிறது என்பதற்காக கடல் இறை நம்பிக்கை. அதற்காக நான் சொன்னேன், ஆனாப்பட்ட விஞ்ஞானியை பொறுத்தவரை அவர்கள் இன்று திருப்பதி தவிர ஒரு இல்லை என்றால் ஒரு கோயிலுக்கு சென்று நான் அந்த இறைவன் தயவினால் தான் நம்முடைய காய்கள் ஒழுங்காக பறந்தது என்று நினைக்கக்கூடியதற்கு காரணம் இந்த இறைவனுக்கு அதிகமாக கொண்ட நாடு நம் நாடு என்கிற காரணம்.